ஏன் விற்க இயலாமல் இருக்கிறது என்ற காரணங்களை எங்களுக்கு விளங்கப்படுத்தி நீங்கள் ஒரு கடிதம் மூலமாக தந்தால் நாங்கள் அதை அரசாங்க அதிபருக்கும் கொழும்பில் உள்ள மினிஸ்ட்ரிக்கும் அனுப்பக்கூடியதாக இருக்கும். இதைத்தான் இப்போ தற்போது செய்யலாம். ஆகையால் உங்களோட பிரச்சனைகளை எங்களுக்கு விரிவாக சொன்னீங்கன்னா நாங்கள் மிச்சம் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போகலாம்.
சொல்லுங்க நீங்கள். ம்
இல்லை இல்லை நீங்கள்
ஜெகன் ஜெகன் ஜெகன்
என்னென்னு சொன்னாங்கன்னா, இப்போ அரசாங்கம் ஒரு கட்டுப்பாட்டு விலையை நிர்ணயிச்சிருக்கு.
அங்கே பார்த்து.
என்னென்னு சொன்னால் இருநூற்றி அறுபது ரூபா கீரி சம்பான்னு சொன்னால் மில்காரங்களுக்கு போடுற விலை வந்து இருநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா. ஹோல்சேல் கடைக்காரர் ஐம்பத்தஞ்சு ரூபா.
இருநூற்றி ஐம்பத்தஞ்சு.
சில்லறை கடைக்காரர் அந்த அரிசியை கொண்டு போய் என்னென்ன விற்பனை செய்கிறது, அது ஒரு பிரச்சனையாக இருக்குது. மற்றது இம்போர்ட் பண்ணுற அரிசி, வெளிநாடுகள்லேருந்து வர்ற அரிசி என்னென்னு பிரச்சனைன்னு சொன்னால், அவன் இருநூற்றி முப்பது ரூபா விலை கட்டுப்பாடுன்னு சொன்னால் கொழும்புல எங்களுக்கு தர இருநூற்றி இருபத்தஞ்சி ரூபாய் தான் அந்த பொருளை பெறக்கூடிய மாதிரி இருக்குது. அங்கேருந்து யாழ்ப்பாணத்துக்கு எங்களுக்கு கொண்டு வர செலவு வந்து அஞ்சு ரூபா கூடி முடியுது. இப்போ நாங்கள் அந்த அரிசி என்னென்று சில்லறை.